Please subscribe Sadhguru Sai Creations.
எல்லாத்துக்கும் ஒரு மனிதனாக பிறந்தால் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றினால் அவங்க வாழ்க்கை பூர்த்தியாகும். ஆனால் அந்த பூர்த்தியாகாமல் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா விரக்தியாகும். நம்மளுடைய பிட்யூட்ரி பீனல் கிளாண்டில் இயங்கக்கூடிய இணைத்து இருக்கக்கூடிய தேர்டையை நம்ம எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறது? இந்த தேர்டை ஸ்டிமுலேட் பண்ணாலே போதும், ஆக்டிவேட் பண்ணாலே போதும், நம்ம நினைத்ததை நடத்தி கொள்ளலாம். இந்த விரக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புல இருந்துச்சுனாக்கா அந்த தீ உடலையும் அழித்துவிடும், வாழ்க்கையையும் அழித்துவிடும். ஐம்புலன் அடக்கி எல்லாத்தையும் ஒடுக்கி எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா மகாசக்தி. அந்த மகாசக்தி தான் மூன்றாவது கண். இந்த சக்கராசும் பார்த்திங்கன்னா சிக்காமல் சிங்காமல் எங்கேயுமே பார்த்திங்கனாக்கா லாகாமல் ஓடிட்டு இருந்துச்சுனாக்கா அவங்க வாழ்க்கை தெளிவாக நீரோட்டமாக இருக்கும். இலக்கெரியாத எந்த ஒரு இதுவும் தேடை கிடையாது, ஸ்டிமுலேட் ஆகாத எந்த இதுவுமே கிடையாது. நம்ம அதை மேலும் பிரகாசிக்க வைக்க வேண்டும், அணையாமல் பார்த்துக்கணும். அதுதான் வந்து நமக்கு பார்த்துக்க வேண்டிய விஷயம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம், எல்லோரும் தேடிக்கிட்டு இருக்கிற விஷயம், இதை செஞ்சால் நல்லாயிருக்குமே, இப்படி நான் வாழ்க்கையில் இருந்தால் நல்லாயிருக்குமே, இதை நோக்கி போனால் நல்லாயிருக்குமே, என் டார்கெட்டை ரீச் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு ஆசைப்படுவது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உரிமை. அதுதான் வந்து அழகும் கூட. எல்லாத்துக்கும் ஒரு மனிதனாக பிறந்தால் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றினால் அவங்க வாழ்க்கை பூர்த்தியாகும். ஆனால் அந்த பூர்த்தி ஆகாமல் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா விரக்தியாகும். இந்த விரக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புல இருந்துச்சுனாக்கா அந்த தீ உடலையும் அழித்துவிடும், வாழ்க்கையையும் அழித்துவிடும். ஆக நம்மளுடைய பிட்யூட்ரி பீனல் கிளாண்டில் இயங்கக்கூடிய இணைத்து இருக்கக்கூடிய தேர்டையை நம்ம எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறது? இந்த தேர்டை ஸ்டிமுலேட் பண்ணாலே போதும், ஆக்டிவேட் பண்ணாலே போதும், நம்ம நினைத்ததை நடத்தி கொள்ளலாம். அதுக்கு மேலே என்ன பண்ணுறது? துரியம். இந்த துரியங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த தலை சக்கரங்கிறது வந்து மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஓட்டம். என்ன ஓட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு வீல். நம்ம வண்டி சேரட் போகுது, குதிரை வண்டி டக்கு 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 டக்குன்னு ஓடுதுன்னா அதுக்கு வீல் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதான் அந்த சக்கராஸ். இந்த சக்கராசும் பார்த்திங்கன்னா சிக்காமல் சிங்காமல் எங்கேயுமே பார்த்திங்கனாக்கா லாகாமல் ஓடிட்டு இருந்துச்சுனாக்கா அவங்க வாழ்க்கை தெளிவாக நீரோட்டமாக இருக்கும். ஆக இன்றைக்கி சூப்பரான ஒரு மெத்தட் பார்க்க போகிறோம். மூலிகைகளை கொண்டு, அதாவது சில பேருக்கு ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க, சில பேர் தீட்சையாக கொடுத்துருவாங்க, சில பேருக்கு தியானம் பண்ணி ஓப்பன் பண்ணிப்பாங்க. இந்த ஓப்பன் அப்படிங்கிறது பல பேருக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த ஓப்பன் பண்ணால் நமக்கு எதுவும் பைத்தியமாயிருமோ, இந்த ஓப்பன் பண்ணால் ஒன்லி முனிவர்கள் தான், அந்த காலத்தில் ரிஷிகள் தான் ஓப்பன் பண்ணுவாங்க, அப்படி கிடையாது. நம்மளுடைய மூன்றாவது கண் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம 2 ஃபேஸ்லேருந்து 3 ஃபேஸ்க்கு கனெக்ட் பண்ணிக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபேஸ் கரண்ட் அப்படின்னுச்சுனாக்கா நீங்கள் சாதாரண ஒரு ஃபேன், ஒரு லைட் அப்படிலாம் போட முடியும். இதே நீங்கள் 3 ஃபேஸ்னாக்கா ஏசி, ஃப்ரிட்ஜுன்னு உங்களுக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் வந்து கமிட் பண்ணிக்க முடியும். ஆக ஒரு மனிதனுக்கு நமக்கு சக்தி ஓட்டம் பெருசாக இருக்க வேண்டும். ஐம்புலன் அடக்கி எல்லாத்தையும் ஒடுக்கி எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா மகாசக்தி. அந்த மகாசக்தி தான் மூன்றாவது கண்.
அதோட இணைப்பு பார்த்திங்கன்னா துரியம். ஸோ எல் ஷேப்பில் இருக்கக்கூடிய விஷயம் தான். இங்கேயே நேராக எடுத்துட்டிங்கனாக்கா நம்மளுடைய இது எல் ஷேப்பில் இருக்கும். இந்த எல் ஷேப்பில் இருக்கிறது தான் மிகப்பெரிய தீப ஒளியாக, தீபாவளியாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி. ஏன் தீபாவளினா ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் இருக்கும் இல்லையா, அதனால் அப்படி நான் சொன்னேன். இதை எப்படி இயக்கிக் கொள்வது? ஸ்டிமுலேஷனா இல்லை வந்து ஒரு தீட்சை போய் ஒரு குருக்கிட்ட வாங்குறீங்களா, எப்படி வேணாலும் வாங்கலாம். ஆனால் அதை தொடர்ந்து யாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறதே கிடையாது. நீ பண்ணுறோமா அவ்வளோதான், அதை திருப்பி ஓப்பன் க்ளோஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஐ ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மாதிரி முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இல்லைன்னா நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் இப்படி பயங்கரமாக போகுது, அப்படி கிடையாது. நம்ம 2 ஃபேஸ்லேருந்து 3 ஃபேஸ்க்கு நம்மளோட பவரை ரீஜெனரேட் பண்ணிக்கிறோம். இந்த 2 ஃபேஸ் டக் டக் டக்குன்னு இப்படி பெண்டுலம் மாதிரி இருக்கிறத அப்படி கொண்டு வந்து ட்ரையாங்கிளை கொண்டு வந்து நிறுத்தணும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது நமக்கு மூன்றாவது கண் இருக்குது, அது எப்பொழுதுமே விழித்து தான் இருக்கும். நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணும். எப்பொழுதுமே விழிச்சு தான் இருக்குது, அதை சக்தி ஊட்டணும். எப்பொழுதுமே அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, அதை தூண்டினாக்க நல்லா பிரகாசமாக எரியும், அவ்வளோதான். விளக்கெரியாத எந்த ஒரு இதுவும் தேடை கிடையாது, ஸ்டிமுலேட் ஆகாத எந்த இதுவுமே கிடையாது. நம்ம அதை மேலும் பிரகாசிக்க வைக்க வேண்டும், அணையாமல் பார்த்துக்கணும். அதுதான் வந்து நமக்கு பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஸோ அப்போது கடுமையான தியானம் பண்ணி அந்த காலத்துலலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன்னா திரித நாடி சுரித நாடி சுழிமுனையில் குத்தி நிற்க அங்கே வெளிச்சம் பொங்குமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வெளிச்சம் பொங்குமாங்கிறது தான் நம்ம சொல்லுவாங்க. கண்ணை மூடினாலும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் கலர் தெரியணும், படம் எடுக்கணும், அதுக்கெல்லாம் வயது இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. சில பேருக்கெல்லாம் தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணால் எனக்கு வந்து முக்காலமும் உணர முடியுமா, உடனே எப்படி பண்ண முடியும்? சில பயிற்சிகள் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட முடியும். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய பதப்படுத்தி கொள்ள வேண்டிய பக்குவப்படுத்தி கொள்வது தான் முக்கியம். ஸோ மூலிகைகளை கொண்டு அந்த காலத்தில் தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மீன்ஸ் ஸ்டிமுலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை தூண்டுதல் பண்ணியிருக்காங்க. அதற்கு முக்கியமான மூலிகை என்னென்னு கேட்டிங்கன்னா மூணே மூணு மூலிகை. அருகம்புல் முக்கியமாக பார்த்திங்கன்னா 9 கிரகத்தையும் இழுக்கக்கூடியது அருகம்புல். அதை பச்சையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வந்து பவுடர் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லைவாக எடுத்துக்கோங்க, கிடைக்காத பட்சத்தில் நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அருகம்புல், வில்வம், துளசி இந்த மூணுமே பார்த்திங்கன்னா மகாசக்தி. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி மை போல் அரைச்சி நெத்தி படுத்துக்கணும். நல்லா படுத்துட்டு நம்ம ஒரு மருதாணி வைக்கிற மாதிரி அந்த 2 புருவம் குத்திருக்க இடத்துல வச்சுட்டு படுத்தா போதும். ஒரு 1/2 an hour வச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக நமக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். அடுத்தது உட்காந்துக்கணும். படுத்து ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு உட்காந்துட்டு உச்சந்தலையில் இந்த கலவையை வச்சிடணும். இப்படி ஒரு 10 நிமிஷம் அவங்களால முடிஞ்சால் ஒரு 1/2 an hour. So உச்சந்தலையிலையும் நம்மளுடைய இந்த லகடமான இந்த இடத்துலையும் பொட்டு வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி நம்ம கீழே படுத்து, ஏன்னா கீழே வந்தால் விழுந்துக்கிட்டே இருக்கும், அதனால் படுத்துட்டிங்கனாலே போதுமான விஷயம். சக்கரங்கள் அழகாக பேலன்ஸ் ஆகும். அதேமாதிரி உட்காந்துட்டு தலையில் வைக்கும் போது அழகாக மூலாதாரம் வரைக்கும் போயிட்டு வரும். ஸோ இந்த இரண்டை மட்டும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு 10 நிமிஷம்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 1/2 an hour, இங்கே தலையில் வைக்கிறது ஒரு 1/2 an hour, நீங்கள் வந்து படுத்திருக்கும் போது ஒரு 1/2 an hour super. உங்களால் நேரம் இல்லைனாக்கா இது ஒரு 2 நிமிஷம், படுத்துட்டு ஒரு 2 நிமிஷம், இல்லைன்னா 5 நிமிஷம் வரைக்கும் நீடித்து கொண்டு போகலாம். உங்களால் அர்ஜென்ட்டாக நீங்கள் ஓடணும், ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் 1/2 an hour வரைக்கும் கொண்டு போகலாம், தப்பு கிடையாது. இப்படி நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், என்ன வேணாலும் செய்யக்கூடிய சக்தி கிடைக்கும், பிரகாசம் கிடைக்கும். வில்வம் என்பதே வாழ்க்கையில் வெல்வோம் என்ற அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்தது என்ன, துளசி. துன்பத்தை போக்கும் துளசி. உன் வாழ்க்கையில் துன்பங்கிறதே நெருங்காது, எல்லாத்தையும் நல்லதை கொடுக்கும். அருகம்புல், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா 9 கிரகத்தின் சக்தியும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்படுது. பிளானட் இதான ஜாதகத்தில் கட்டத்தில் அடங்கியிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய உடம்பில் தான் இருக்குது. 18 சித்தர்கள் சேனல்களும் நம்மளுடைய உடம்புல தான் இருக்குது. ஸோ அப்போது எல்லாத்தையும் உருவேற்ற வேண்டும், உயிரேற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அப்போ இதை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணுறோம், இந்த இடத்துலையும் வைக்கலாம், அதேமாதிரி துரியத்தில் வைக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு எதை ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட கணக்கு. நீங்கள் ஆரம்பத்தில் தலையில் வந்து ஒரு 1/2 an hour வச்சுட்டு அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு இங்கே வச்சாலும் வைக்கலாம். இல்லை நீங்கள் இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துட்டு இங்கேயும் வைக்கலாம். ஸோ அது எதுவாக இருந்தாலும் சரி, லெஃப்ட் ரைட்லேயும் வைக்கலாம், ரைட் லெஃப்ட்லேயும் வைக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு. நீங்கள் எதில் ஆரம்பிக்கிறீங்களோ அதை அப்படியே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கனெக்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இதை பண்ண பண்ண நம்ம நெகட்டிவிட்டி இருக்காது, பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது, இந்த தேர்டு எப்பொழுதுமே விழிப்புணர்வில் இருக்கும். சிவன் கண் அவன் கண் இருக்க சிவந்திருக்க அவன் எல்லாமே சிறந்ததாக அமையும் என்பதுதான் சிவன் வாக்கு. அப்போது வில்வம் அவருக்கு உரியது. அந்த தேடைக்கு பார்த்திங்கன்னா அந்த வில்வம் இலையை பார்த்திங்கன்னா அந்த தேடை மாரி இருக்கும். ஸோ அது அந்த இலையை அரைச்சிக்கிறோம். எவ்வளோ குவான்டிட்டி அப்படிலாம் பார்த்திங்கன்னா சும்மா கைப்பிடி ஒரு கைப்பிடி போட்டு அரைச்சிக்கலாமா, தேவையானது. வடை தட்டுற அளவுக்கு வடை சைஸ் வடையை சுட்டு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் மேலே வச்சுக்கலாம். நீங்கள் பொட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்து இப்படி திலத்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் இப்படியே படுத்துருக்கலாம். படுத்து பாருங்கள், உங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரோட்டம் ஊடுருவதை நீங்கள் உணரலாம். ஸோ இது வந்து மூலிகை மூலியமாக நம்மளுடைய எனர்ஜியை பெருக்கிக்கிறது, ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறது, தூண்டுதல், அந்த வெளிச்சத்தை கொடுக்கும். வாழ்க்கை வெளிச்சமாகும். அதான் இருண்டு போன மாதிரி இருக்குது, சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, அதேமாதிரி எனக்கு வந்து மிகப்பெரிய நெகட்டிவிட்டி இருக்குது, கந்திருஷ்டி இருக்குது, இல்லை ஏதோ எனக்கு பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்கும் இது செம தீர்வு. ஏன்னா வில்வத்தின் சக்தி உள்ளே ஊடுருவ ஊடுருவ அவ்வளோ சக்தி. இது ஹெல்த்துக்கும் பயன்படும். நீங்கள் இங்கே வைக்கும் பொழுது உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போகும், உங்களுடைய ஆன்சைட்டி காணாமல் போகும், மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், எல்லா வரமும் தந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிரகாசிக்க பிரகாசிக்க என்னாகும், வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு ஓட்டத்திற்கு போகும். நம்ம எனர்ஜி அவ்வளோ இருக்கும், ஓட ஓட களைப்பு இருக்காது. நம்ம வாழ்க்கையில் வென்று ஜெயிக்கலாம்.
அப்போது இந்த எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இந்த சக்கரங்கிறது சாதாரண விஷயம், தலை சக்கரம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, லகட சக்கரமும் சாதாரண விஷயம் கிடையாது. ஆக இரண்டுக்குமே ஒரு சக்தி ஓட்டத்தை நாம் கொடுக்கணும்னா வில்வம், துளசி, அருகம்புல். அதாவது உங்களுக்கு வெளியில் கிடைக்கவே இல்லைன்னா நீங்கள் பவுடரை வாங்கி அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆக நமக்கு இந்த இடமும் இந்த இடமும் இந்த மூன்று கலவையை வச்சு நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து மெடிடேட் பண்ணாலே போதும். இதை சில பேர் வந்துட்டு இப்படி இதில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓம் சொல்லி பாருங்களேன். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அந்த அனுபவத்தை உணர்ந்தால் மட்டுமே இது புரிய முடியும். அழகாக அந்த கலவையை மூணையும் கலந்து வச்சுக்கிறோம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓம் அப்படி அந்த அந்த ஓங்காரம் மாதிரி ஓம் இது மாதிரி ஒரு 27 தடவை, 25 தடவை, இல்லைன்னா உங்களுக்கு உங்களுடைய இந்த கணக்குக்கு எவ்வளோ தேவைப்பட பண்ணி பாருங்கள். மெடிடேஷன் கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் பண்ண வேண்டிய மெடிடேஷன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடம்புல வந்து ஸ்டோர் ஆயிரும். அந்த எனர்ஜி ஒரு CPU மாதிரி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது படுத்துக்கிட்டு இங்கே வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்பையும் நீங்கள் ஓம் சொல்லி பாருங்கள். வேறு லெவல் எனர்ஜியை நம்ம புது ஒரு மனிதனாக நம்ம உணர முடியும். அப்போது வாழ்க்கையில் எந்த கஷ்டமுமே கிடையாது. ஸோ அப்போ இந்த மூணு பொருள், இந்த மூலிகையுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்ட் ஐ ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிறது தான் முக்கியம். தேர்ட் ஐ ஓப்பனிங்கிறது எப்பொழுதுமே கண்ணு திறந்து தான் இருக்கும், ஆனால் உள்கூட்டில் திறந்திருக்கும். எப்போ மூடணுமோ எப்போ மூடி இருக்கும், எப்போ திறக்கணுமோ அப்போ தான் திறக்கணும். இதனால் எதுவும் ஆபத்து இருக்கா? 100% கிடையாது. நல்ல மெமரி. இதே நீங்கள் ஒரு 10 வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கு வச்சு பாருங்கள், அவங்களாம் நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்ல IQ வந்துடும், அவங்க மெமரி இருக்கும், அவங்கள எந்த ஒரு துர்சக்தியிலும் அண்டாது. 10 வயசுக்கு மேலே அழகாக நம்மளே அவங்களுக்கு நம்மளே செஞ்சுவிட்டு கொஞ்ச நேரம் உட்காருப்பா, இந்த சாமிக்கிட்ட உட்காருப்பா, ஓம் மந்திரம் சொல்லுப்பா, இந்த படுத்துக்கப்பா, இந்த இதை வச்சுக்கப்பான்னு நம்ம எஜுகேட் பண்ணணும். அதோட நன்மைகளை சொல்லி வைக்கணும். பார் உனக்கு இவ்வளோ பெரிய சக்தி வரப்போகுது பார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். இப்படி பண்ண பண்ண அவங்களும் வளர்ந்து அவங்களுடைய கண்டினியூட்டி போகும். ஆக பழைய கலைகள் அழிந்து போகாது, யாரும் நெகட்டிவிட்டிக்குள்ளே போகவே மாட்டாங்க. துன்பத்தை போக்கும் துளசி எல்லாத்தையும் வென்றுவிடும் வில்வம், அதனால தான் வெல்வோம். எல்லா கிரகங்களின் சக்தியும் கிடைக்கக்கூடிய அருகம்புல். இந்த மூணையும் நம்ம அழகாக கலந்து அரைச்சி பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் கடையில் வாங்கிக்கோங்க. ஆக சிறந்த எல்லா இந்த நன்மைன்னு நாம் கிடையாது, எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ லக், எத்தனையோ சக்திகள், எத்தனையோ தெய்வ அருள்கள் எல்லாம் வந்து சேரும் இந்த ஒரு பயிற்சி மூலியமாக. ஸோ அதனால் மிகவும் முக்கியமான பதிவு, எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.